ஹாய் ஹலோ, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கணும்னு சொல்லி கடவுள்கிட்ட வேண்டிக்கலாம். என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் Chitravetri lifestyle vlog like and share, bell icon பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போட வீடியோஸ் உங்களுக்கு வந்து சேரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் வந்து தீவிர பக்தி ஆயிட்டேன்னு சொல்லிட்டு நான் தம்ப்நெயிலில் போட்டிருப்பேன், பார்த்துருப்பீங்க. எனக்கு வந்து விவரம் தெரிஞ்சதுலேருந்தே நான் ரொம்ப ரொம்ப தீவிர பக்தி தாங்க. கடவுளோட தீவிர பக்தி, கடவுள் நம்பிக்கை எனக்கு ரொம்ப ரொம்ப அதிகமாகவே இருக்குது. அதனால் நான் வந்து எப்பொழுதும் சாமி வேண்டிகிட்டே இருப்பேன். எப்பொழுதுமே என் மனசில் இருந்துகிட்டே இருப்பாங்க அவங்க. அதுக்கப்புறமா என்ன சொல்கிறது, இப்போ ஒரு 2-3 மாதமாகவே பக்தி முத்தி போச்சுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு நிலமையில இருக்கேன். எங்கள் வீட்டுக்காரர் என்ன நீ இப்படி ஆயிட்ட அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அது என்னன்னு தெரிலங்க, நல்லா இருக்குது. டெய்லியும் சாமி கும்பிட்டா நல்லா இருக்குது. அந்த வைப் வந்து நல்ல ஒரு எனர்ஜியை கொடுக்குது, சூப்பராக இருக்குது அந்த நாள் ஃபுல்லுமே. அதனால் நான் டெய்லியுமே சாமி கும்பிட்டுட்டு இருக்கேன். அதுக்கு எனக்கு நல்லா ஹெல்ப் பண்ணுறாங்க எங்கள் வீட்டுக்காரர், ரொம்ப சப்போர்ட்டாக இருக்காங்க. நம்மளுக்கு வந்து நம்ம ஒரு விஷயம் செய்கிறோம், இது எனக்கு பிடிச்சிருக்கு, இதை நான் செய்கிறேன் அப்படின்னு நம்ம சொன்னோம்னா அதுக்கு வந்து நம்மளோட வீட்டில் இருக்கவங்க நம்ம வந்து அக்செப்ட் பண்ணிவிட்டு நம்மளுக்கு சப்போர்ட்டாக இருந்தாங்கன்னா அதுவே பெரிய வெற்றிங்க. அதே மாதிரி தான் நான் என்ன கேட்குறேனோ என்ன சொல்கிறேனோ அதை எனக்கு பிடிச்சிருந்தா செய் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டுக்கார் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப சப்போர்ட் பண்ணுவாங்க. இதுவே எனக்கு கடவுள் கொடுத்த கிஃப்ட்டு தான். இவங்களே என்னோடய விருப்பத்தை இவங்க நிறைவேற்றுவாங்க, 100% நிறைவேற்றுவாங்க. எனக்கு வந்து என்ன சொல்கிறது, என் வாழ்க்கையில் நடந்த ஒரு அதிசயம், கடவுள் எனக்கு நிகழ்த்தினார், அதிசயத்தை பண்ணியிருக்காரு. அது உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன்னு ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன். அதை வந்து நான் உங்களுக்கு ஷேர் பண்ணிக்கிறேன் இந்த வீடியோவில். ஊரில் வந்து மே மாதம் வந்து ஊரில் அண்ணன் பையன் வந்திருந்தாங்க. இது மே மாதம் எடுத்த வீடியோ தான். இது அந்த தட்டுவடை செட் எடுத்தது. பையனை கூட்டிகிட்டு போயிட்டு தட்டுவடை செட்டு சாப்பிட்டு எல்லாம் வீட்டுக்கு வாங்கிட்டு வந்தோம். அந்த புளியங்காய் வந்து நாங்கள் அந்த தட்டுவடை செட்டு வாங்குறதுக்கு முன்னாடி எங்களுக்கு முன்னாடி 2-3 பேர் லைனில் இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் கொடுத்துட்டு தான் நம்மளுக்கு கொடுப்பாங்க, லைன் பிரகாரம் தான் கொடுப்பாங்க. அந்த மாதிரி வெயிட் பண்ணிகிட்டு இருக்கும்போது நான் அங்கேயே உக்காந்துட்டேன். எங்கள் அண்ணன் பையனையும் நானும் உக்காந்துட்டேன் 2 பேரும். எங்கள் வீட்டுக்காரர் நின்றுட்டு வாங்குறதுக்கு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்போ வந்து அந்த புளியங்காய் கீழே விழுந்தது, மடியிலே விழுந்தது. ரெண்டும் எடுத்துக்கிட்டேன். சின்ன வயசுலலாம் நான் விரும்பி சாப்பிடுவேன் புளிப்பு. ஆனால் இப்போ பிடிக்கல, அது ஏன்னே தெரியல. அது என்ன காரணம், எதனால் நம்மளுக்கு சின்ன வயசில் பிடிச்சதெல்லாம் இப்போ பிடிக்கலை அப்படின்றத யாருக்கெல்லாம் இந்த மாதிரி இருக்குதோ அவங்களாம் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அது என்ன காரணன்றது எனக்கு கொஞ்சம் சொல்லுங்கள், எனக்கு தெரியல. அதே மாதிரி இன்னொரு நாள் ஃப்ரைட் ரைஸு பண்ணியாச்சு. குடமிளகா, ஆனியன், டொமேட்டோ, எக்கெல்லாம் போட்டு ஃப்ரைட் ரைஸ் பண்ணியாச்சு. செடியில் வந்து பூத்த பூ வந்து நிறையா இப்போ பூத்துட்ருக்குங்க. மல்லிகைப்பூ சாமிக்கும் வச்சுட்டு நானும் வச்சுக்கிறேன். அதுக்கப்புறமா ராகி சேமியா காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ராகி சேமியா பண்ணிவிட்டு சாப்பிட்டாச்சு. சண்டே வந்து மட்டன் கிரேவி வச்சேன். மட்டன் கிரேவி, மட்டன் தொக்கு, மட்டன் ஃப்ரை. ஃபஸ்ட்டு நம்ம மட்டன் எடுத்துகிட்டு வந்த உடனேயே மஞ்சத்தூள் போட்டு நல்லா அலசிட்டு மட்டன் ஃப்ரைக்கு வந்து நான் மேக்னேட் பண்ணி வச்சுடுவேன். அதுக்கப்புறமா மட்டன் கிரேவி பண்ணுறதுக்கு எண்ணெய் ஊற்றி வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மட்டன் மசாலா, கறி மசாலா, மல்லித்தூள், மிளகாத்தூள், மஞ்சத்தூள், கரம் மசாலா கொஞ்சம் இதெல்லாம் போட்டுட்டு வேக வச்ச கறியும் எடுத்து போட்டு நல்லா பெரட்டி எடுத்துட்டு அரைச்சி வச்ச தேங்காய் மசாலாவில் கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் 1.5 ஸ்பூன் அளவுக்கு போட்டுட்டு இந்த தொக்கை வந்து எடுத்து தனியாக ஒரு பாத்திரத்தில் வச்சுருவேன். அது அப்புறமா கொஞ்சம் தண்ணி ஊற்றி பச்சை வாடை போகிற அளவுக்கு தொக்காக எடுத்து வச்சுக்குவேன். குழம்புக்கு வந்து தேங்காய், தக்காளி, 2 பட்டை, 2 கிராம்பு, 2 ஏலக்காய், சோம்பு ஒரு அரை ஸ்பூனு, மிளகு ஒரு 3 ஸ்பூனு, ஜீரகம் ஒரு ஸ்பூனு, கருவேப்பிலை கொஞ்சம், இதெல்லாம் போட்டு அரைச்சி குழம்பு வச்சுடுவேன். இது வந்து மட்டன் ஃப்ரைக்கு ரெடி பண்ணி வச்சது. அப்புறம் மட்டன் தொக்கும் எடுத்து வச்சாச்சு. மட்டன் குழம்புக்கு உருளைக்கிழங்கு இந்த மாதிரி நீட்ட நீட்டமாக கட் பண்ணி போட்டால் எனக்கு ரொம்ப பிடிக்கும். பெருசு பெரிய உருளைக்கிழங்குலாம் எங்கள் அம்மா இந்த மாதிரி செய்வாங்க. எனக்கு சின்ன வயசில் அப்படி சாப்பிட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சி போய் தான் திரும்பவும் நான் இதையே நான் ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்கேன். எங்கள் வீட்டில் எல்லாருமே நல்லா விரும்பி சாப்பிடுவோம் உருளைக்கிழங்கு மட்டன் குழம்புல இருந்ததுன்னா. நம்மளுக்கு வந்து கறி கம்மியாக அன்றைக்கி கொடுத்துருக்காங்க அப்படின்னு நான் சண்டேனாலே கம்மியாக தான் கொடுப்பாங்க. அந்த மாதிரி சமயத்தில் இந்த மாதிரி நீங்கள் உருளைக்கிழங்கு அறுத்து எக்ஸ்ட்ரா போட்டுட்டுனா நம்மளுக்கு 2 உருளைக்கிழங்கு 2 பீஸ் மட்டன் கிடைச்சாலே போதும், நல்லா சாப்பிட்ட திருப்தி கிடைக்கும். அதனால் நான் அதை ஃபாலோ பண்ணுவேன். நீங்களும் அதை ஃபாலோ பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறமா எனக்கு வந்து என்னோடய வாழ்க்கையில் வந்து கடவுள் பக்தி ஆகிட்டேன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அது வந்து ஆரம்பத்துலேருந்தே இருக்குது எனக்கு விவரம் தெரிஞ்சதுலேருந்தே. எதனால் நான் இப்போ வந்து ரொம்ப பக்தி ஆகிட்டேன் அப்படின்னு கேட்டால் தெரியாது, திடீர்னு நான் அந்த மாதிரி ஆகிட்டேன். என்ன சொல்கிறது, எனக்கு வந்து ஒரு 5-6 வருஷத்துக்கு முன்னாடி காய்ச்சல் வந்துடுச்சு. காய்ச்சல் வந்து 3 நாளாக நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன். ஹாஸ்பிட்டல் போயாச்சு, டாக்டர் பார்த்தாச்சு, அவங்க கொடுத்த டேப்லெட்டும் எடுத்துக்கிட்டேன். ஆனால் வந்து எனக்கு காய்ச்சல் நல்லாவே ஆகலை. ரொம்ப நான் அவதிப்பட்டேன், ரொம்ப கஷ்டப்பட்டேன். எங்கள் பசங்க எங்கள் வீட்டுக்காரர் வீட்டில் இருக்கிறப்ப எனக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. இந்த பூ வந்து எனக்கு கடைசியாக என்னோடய செடியில் பூத்த பூவுங்க, குண்டு மல்லியும் பட்டன் ரோஸும். இது வந்து சாமிக்கு வச்சுட்டு நான் சாமி கும்பிட்டுட்டேன். டெய்லியுமே சாமி கும்பிட்றேன். செவ்வாய் வெள்ளி சனிக்கு மலர்களால் அலங்காரம் பண்ணிவிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு சாமி கும்பிட்றேன். அதுக்கப்புறமா மீதி நாளில் வந்து செடியில் பூ இருந்தால் எடுத்து வைப்பேன், அப்படி இல்லைன்னா இல்லை. சும்மாவே நான் வந்து விளக்கு கொளுத்திட்டு சாயங்காலம் ஆனால் விளக்கு கொளுத்திட்டு ஒரு சாம்பிராணியோ ஊதுபத்தியோ காமிச்சிட்டு கும்பிட்றேன். நல்லா இருக்குது அந்த வைப் வந்து ரொம்ப நல்லாயிருக்கு. அந்த நாள் ஃபுல்லுமே நல்லா போகுது. ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி நம்மளுக்குள்ளே கிடைக்கிது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
அதுக்கப்புறமா இந்த ஃப்ரூட்ஸ்லாம் வந்து எங்கள் வீட்டுக்காரர் வாங்கிட்டு வந்தது. இது வந்து வீண் பண்ணுறதுக்குள்ளாட்டி நான் சாப்பிட்றணும், இல்லைன்னா நெக்ஸ்ட் டைம் வாங்கிட்டு வந்து கொடுக்க மாட்டாங்க. அப்புறம் நான் சொன்னேன் பார்த்தீங்களா, காய்ச்சல் வந்து 3 நாளாக நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன்னு சொல்லிட்டு. என் அம்மா அப்பா என் கூட பிறந்தவங்க எல்லாமே திருச்சியில் இருக்காங்க. நான் வந்து இங்கே சேலத்தில் கல்யாணம் பண்ணிட்டு வந்ததுனால எனக்கு இருக்காங்க, இங்கேயும் சொந்த பந்தம்லாம் இருக்காங்க. இருந்தாலும் அவங்கவுங்க ஒர்க் பண்ணுவாங்க, அவங்களுக்குன்னு சொந்த வேலைங்கள் இருக்குது. நம்ம அவங்கள தொந்தரவு பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் எதுவுமே, அவங்களும் அதே மாதிரி இருப்பாங்க, நானும் அதே மாதிரி இருந்துப்பேன். என் வீட்டுக்காரர் இருக்கிற வரைக்கும் எனக்கு நல்லா ஹெல்ப் பண்ணுவாங்க. என் பசங்களும் அதே மாதிரி தான். ஸ்கூல் போயிட்டாங்க அவங்க, எங்கள் வீட்டுக்காரர் வேலைக்கு போயிட்டாங்கன்னா நான் அந்த 3 நாள் ரொம்ப நான் கஷ்டப்பட்டேன். எனக்கு வந்து ஒரு தண்ணி மொண்டு கொடுக்கறதுக்கோ, ஒரு சாப்பாடு செஞ்சு ஒரு ரசம் வச்சு கொடுக்கறதுக்கோ, இந்த 3 நாள் காய்ச்சல் அவதிப்பட்டப்ப எனக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. நான் அழுந்து கொட்டிட்டேன் 3 நாளுமே. எனக்கு சாமிக்கிட்ட நான் வேண்டிக்கிறேன், நான் எனக்கு ஏன் இப்படி ஒரு கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு. நம்மளுக்கு ஒரு பெண் குழந்தை இருந்ததுன்னா அந்த 3 நாளைக்கு நம்ம குழந்தைய நம்ம ஸ்கூலுக்கு அனுப்பாமல் நம்மளோட ஹெல்ப்புக்கு கொஞ்சம் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ரொம்ப ஏங்கியிருக்கேன். அந்த 3 நாள் போகலைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதுக்கப்புறம் அடுத்த நாள் நம்ம அனுப்பிச்சிக்கலாம். நம்மளுக்கு இல்லையே, நம்மளை பார்த்துக்க ஒரு பெண் குழந்தை இல்லையேன்னு சொல்லிட்டு நான் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டேன், அழுதேன். ரொம்ப மனசெல்லாம் இறுகி போய் பயங்கர துக்கத்தில் இருந்தேன். அப்போ வந்து எங்கள் பையனுங்க வந்து என்ன சொல்கிறது, நான் எங்கள் வீட்டுக்கார்ட்ட கேட்டேன். அப்பயும் அவர் கேட்டார், நான் உனக்கு கடையில் வாங்கிட்டு வந்து கொடுக்குறேன்னு சொல்லிட்டு வேலைக்கு போகிறப்ப மதியானம் லன்ச்சு. இல்லை வேண்டாம், நான் வந்து வீட்டிலேயே என்னால் முடிஞ்ச அளவுக்கு சமைச்சிக்கிறேன்னு சொல்லிட்டு நானே சாப்பாடு வச்சு ரசம் வச்சு சாப்பிட்டேங்க. அந்த நைட்டு வந்து எங்கள் பையனுங்க காசு, எங்கள் ஊரில் கோயில் திருவிழா முடிஞ்சிட்டு எல்லாத்துக்கும் வேலை செஞ்சவங்களுக்கெல்லாம் காசு கணக்கு வழக்கு பார்த்து காசு கொடுப்பாங்க. அந்த மாதிரி சின்ன பசங்கள்லாம் வந்து காசு கேட்பாங்க, அவங்களுக்கும் சாமி காசுன்னு சொல்லிட்டு கையில் அள்ளி கொடுப்பாங்க. அந்த மாதிரி சில்லறை காசு எங்கள் பையனுக்கு மஞ்சள் துணியில் வச்சு அவன் வாங்கிட்டு வந்திருக்கான். அந்த மஞ்சள் துணி வந்து அப்படியே கடந்துச்சு. நான் அதுதான் சாமியை இப்படிலாம் நினச்சிட்ருக்கேன், எனக்கு இப்படி பார்த்துக்க யாருமே இல்லையே, இவங்கெல்லாம் வெளியில் போயிட்டா வேலைக்கு போயிட்டா, எனக்கு யாருமே இல்லையே, நான் ரொம்ப கஷ்டப்படுறேன், எனக்கு காய்ச்சலை எப்படியாவது சரி பண்ணி கொடுத்துருங்க கடவுளே, என்னை ஏன் இவ்வளோ கஷ்டப்படுத்துகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் ரொம்ப ஃபீல் பண்ணி நான் வேண்டிகிட்டு இருந்தேன். அப்போ தான் அந்த மஞ்சள் துணி என் கண்ணில் படுது. பசங்க காசு எடுத்துகிட்டு அந்த மஞ்சள் துணி கீழே போட்டு போயிட்டாங்க. அன்னைக்கு அப்போது நான் வேண்டிக்கிட்டு இருக்கும்போது அந்த மஞ்சள் துணி இருக்குதுங்க. அதை எடுத்து அதில் காசை வச்சு 11 ரூபாய் காசை வச்சு நான் வேண்டுறேன், எனக்கு அம்மா அப்பா கூட பிறந்தவங்க எல்லாம் ஊரில் இருக்காங்க, எனக்கு எப்படியாவது எனக்கு உடம்பு வந்து சரியாயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிட்டு அந்த காசை சாமி போட்டாட்ட வச்சு நீர் எடுத்து வச்சுட்டு வந்து உக்காந்தேங்க. 10 நிமிஷம்தான். நம்புங்க, நம்பாட்டி போங்கன்னு சொல்ல வேண்டாம், நம்பியே தான் ஆகணும். எனக்கு அப்படி ஒரு அதிசயம் நடந்தது. 10 நிமிஷம்தான். நான் அந்த காசை 11 ரூபாய் மஞ்சள் துணியில் முடிஞ்சு வச்சுட்டு வேண்டிட்டு நான் வந்து உக்காந்து 10 நிமிஷம்தான் பஞ்சா பறந்து போச்சு அந்த காய்ச்சல். எனக்கு நான் அதிசயம் தாங்கவே முடியல. எனக்கு சாமி என் கூட இருக்காங்க, எனக்கு துணையாக இருக்காங்க, எனக்கு எல்லா கஷ்டத்துலேயும் அவங்க உதவுறாங்கன்னு சொல்லி எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் காய்ச்சல் வரவே இல்லை. ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு, ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. கடவுள் நம்பிக்கை உள்ளவங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கடவுள் இருக்கார், நம்புங்க. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு கோயிலுக்கு போங்க, வீட்டில் சாமி கும்பிடுங்க, ஹாப்பியாக இருங்க. Okay, bye, thank you.